காரைக்காலில் சாலையில் சிதறிய நிலக்கரியில் அடுத்தடுத்த வாகன ஓட்டிகள் சறுக்கி விழுந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். இதுகுறித்த தகவல்களை செய்தியாளர் மகாராஜ பாண்டியிடம் கேட்டு பெறலாம். மகாராஜ பாண்டி, தற்போது விபத்து நிகழ்ந்த இடத்தில் மாவட்ட ஆட்சியர் என்ன விதமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்? மேலதிக விவரங்கள் என்ன?
கட்டாயமாக காரைக்கால் மாவட்டம் கீழ்வாஞ்சூர் பகுதியில் தனியார் துறைமுகம் அமைந்துள்ளது. இங்கு நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் ஏற்றுமதி ஆகிறது. ஆனால் இங்கு இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரி பாதுகாப்பற்ற முறையில் லாரிகளுக்கு மாற்றப்படுவதாகவும், இதனால் அருகில் உள்ள பகுதிகளில் நிலக்கரி படிந்து பல்வேறு உடல் பிரச்சனை ஏற்படுவதாகவும் கூறி அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் இது தொடர்பாக இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் நேற்று மாலை காரைக்கால் அம்பாள் சத்திரம் பகுதியில வந்து நிலக்கரியால் சிதறுகள் கீழே சிதறி அந்த பகுதி அந்த வழியில் சென்ற பத்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் விழுந்து விபத்து ஏற்படுத்தது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தது. இது தொடர்பான சிசிடிவி காட்சி சன் நியூஸ் சேனலில் ஒளிபரப்பானது. இதன் எதிரொலி காரணமாக இன்று காலை காரைக்கால் ஆட்சியர் மணிகண்டன் துறைமுகம் நிர்வாகம், போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மணி நேரம் நடைபெற்றது. இதில் அளவுக்கு அதிகமான சுமை ஏற்றுதல், அதிவேகமாக செல்லுதல், முறையாக லாரியை மூடாமல் செல்லுதல் உள்ளிட்ட காரணங்களால் இது போன்ற விபத்துகள் ஏற்படுவதாகவும், இதனை உடனடியாக துறைமுக நிர்வாகம் சரி செய்யாவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் துறைமுக நிர்வாகத்துக்கு நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்தார். அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு, அதாவது நேற்று விபத்து நடந்த பகுதிக்கு அவர் வந்து நேரில் சென்று பார்வையிட்டார். இது போன்ற விபத்துகள் நடக்காமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இது தொடர்பாக அதிகாரிகள் மட்டுமல்லாமல் தனியார் துறைமுகம் நிர்வாகம் சார்பில் வந்து இது ஒரு வாகனங்கள், அதாவது லாரியில வந்து நிலக்கரி ஏற்றி செல்லும் போது அதனுடைய சிதறுகள் வந்து ரோட்டில் சிந்தாமல் இருக்கும் வகையிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரும் உத்தரவிட்டார். இதற்கிடையில் இன்று அந்த பகுதி மக்கள் விபத்து நடந்த இடத்துக்கு நேரடியாக வந்தார்கள். அப்போது நிலக்கரி சிதறுகள் வந்து சிறிய உருண்டை வடிவத்தில் இருப்பதால் வாகனங்கள் அதன் மீது செல்லும் போது சறுக்கி விழும் நிலை ஏற்பட்டு பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இதை உடனடியாக நிர்வாகம் கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.